Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்க எலியை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய டிப்ஸை வச்சு எப்படி விரட்டலாம், அது மட்டும் இல்லாமல் டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பட்டர்லாம் வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா? ஸோ வந்து அப்படியே வந்து சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. அதை வந்து மெல்ட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா தான் உங்கள் ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடனே இதை வந்து மெல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனை எடுத்துகிட்டு அதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி வச்சு லைட்டாக வந்து அந்த ஸ்பூனை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஹீட் பண்ணதுக்கப்புறம் இதை கொண்டு போய் நீங்கள் அந்த பட்டருக்கு மேலே வச்சிங்கன்னா அந்த சூடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டர் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு அழகாக வந்து மெல்ட் ஆகி கிடச்சிரும். ஸோ இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு நியூஸ் பேப்பர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நான் கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஃபோல்ட் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இல்லைனா அதுக்குள்ளே இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியே வந்து விழுந்துடும். நீங்கள் நியூஸ் பேப்பருக்கு பதிலாக டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கலாம். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஷூ, பசங்க யூஸ் பண்ணுற ஷூலாம் வந்து சம்டைம்ஸ் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதை வந்து நம்ம டெய்லிலாம் வாஷ் பண்ணி யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அந்த டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நைட்டு வந்து இந்த ஷூக்குள்ளே இந்த மாதிரி இந்த நியூஸ் பேப்பரில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து நீங்கள் அதை தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுறனால உங்கள் ஷூவில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் பேப்பரும் கல் உப்பும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிடும். உங்கள் ஷூவில் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்க்கு நான் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணாத கண்டெய்னராக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கோதுமை மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கோதுமை மாவை வந்து நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு நம்ம எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஸோ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் கடையிலேருந்து வாங்கி மருந்தெல்லாம் வச்சாலும் திருப்பி திருப்பியும் அந்த எலி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ டிப் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க, ஆனால் எதுக்குமே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த டிப்பை வந்து ஒரு வாட்டியாவது ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் நைட் டைமில் தான் இந்த டிப்பை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ ஒரு 1 வீக் மட்டும் நீங்கள் இதை வச்சு பாருங்கள். எப்படிப்பட்ட எலியாக இருந்தாலும் பெருச்சாலியாக இருந்தாலும் உங்கள் வீட்டை விட்டு பார்த்திங்கன்னா வெளியேறி போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை உருண்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மாவை வந்து பிசைஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துல எலி வருதோ அந்த இடத்துல வைப்பீங்க இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாவு வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருண்டைங்களாக வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த டிப் பண்ணும்போது வீட்டில் இருக்கிற பெட்ஸு கிட்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட சேஃப்டி முக்கியம். ஸோ அவங்கெல்லாம் எடுத்து சாப்பிட்றாதபடி நம்ம பார்த்து பண்ணணும். ஸோ நைட் டைமில் நம்ம கிச்சனில் தான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து எலி வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணும் இல்லையா, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வந்து எடுக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் இதை வந்து வச்சு விடுங்க. ஆனால் வேறு எதுவுமே சாப்பிட்றதுக்கு கிடைக்காத மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நான் இங்கே வந்து நல்லா காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருக்கக்கூடிய மிளகாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சப்பாத்தி மாவு, அதுக்குள்ளே வந்து நம்ம இதை வந்து வச்சு விட போகிறோம். பட் ஆனால் இதை மட்டும் வைக்க போகிறதில்ல, இது கூட வந்து நம்ம இன்னொரு ஒரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா அகலமாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம இன்னொரு பொருள் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சபீனா எடுத்திருக்கேன். நீங்கள் சபீனாக்கு பதிலாக நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா டிட்டர்ஜென்ட் பவுடர், அது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த காஞ்ச மிளகா அப்புறம் சபீனா இது ரெண்டுத்தையும் வச்சுட்டு இதை வந்து நல்லா மூடிட்டு இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணி வச்சுருங்க. ஸோ இதே மாதிரி நான் வச்சுருக்க 3 பால்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகா அப்புறம் சபீனா இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்கள் காஞ்ச மிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா இருந்தாச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டோன்னா அந்த எலியோட வயிறில் பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. தலை தெறிக்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டை விட்டு ஓடி போயிடும். இப்போ இது எல்லாத்துலேயும் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டஃப் மாதிரி வச்சு ரெடி பண்ணிட்டோம் இல்லையா. பட் ஆனால் இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு அந்த எலியை வந்து அட்ராக்ட் பண்ணணும். ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், அதுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் வந்து நம்ம வச்சு விடணும். அந்த ஸ்மெல்லை தேடி வந்து தான் அது இதை சாப்பிடும். ஸோ அதுக்காக வந்து நான் இங்கே பிஸ்கெட் தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு பிஸ்கெட் இருந்துச்சுன்னா போதும். அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி கையில் நசக்குனாலே போதும் உங்களுக்கு. அது ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக பொடிசாக இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ பிஸ்கெட்டோட ஸ்மெல் வந்து வாசனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ எலிக்கு வந்து மோப்ப சக்தி அதிகன்றனால நம்ம வந்து அதுக்குள்ளே வச்சுருக்க அந்த வாசனைலாம் வெளியே வந்துடக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம மேலே அதுக்கு கோட்டிங் மாதிரி கொடுக்கும்போது இந்த ஸ்மெல்லுக்கு வந்து அது வந்து சாப்பிட்ரும். அது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வயிற்றுல வந்து ஒரு பயங்கரமான ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ அதனால தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பால்ஸ் மேலே இந்த பிஸ்கெட்டை வந்து ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்கள் வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்க எலியை வந்து வீட்டை விட்டு விரட்டிடலாம். ஸோ இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த பால்ஸை வந்து நீங்கள் நைட் டைமில் அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ட்வைஸாவது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டே வாங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் எலி பிரச்சனை போயிடும். ஸோ இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பில், கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியில், அதுக்கப்புறம் நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் எங்கே வச்சுருக்கோமோ அங்கே நிறைய பேர் வந்து கார் பார்க்கிங்கில் வைக்கலாமான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக வைக்கலாம். அதே மாதிரி சிங்கில் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டு விடலாம். ஏன்னா சிங்கில் வந்து இந்த மாதிரி பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லைலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல செடியெலாம் வச்சுருந்தோன்னா அந்த இடத்துல செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண் நோண்டி ஓட்டை போட்டு விட்டுரும். ஸோ அந்த இடத்துலையும் வச்சு விடுங்க, கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் வந்து ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிறனால நிறைய கரண்ட் பில் வந்து பார்த்திங்கன்னா வர சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீசரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை டீஃப்ராஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு விடும்போது ஐஸ் ஃபார்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம நிறைய பொருள்லாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி டோர்லேயோ ரேக்லேயோ நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் உப்பு எடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.